இந்த பாடியை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ தமிழ்நாட்டில் பார்த்துருக்கேனே, ரொம்ப பழக்கப்பட்ட பாடி மாதிரி தெரியுது. அந்த முடியும் அதே திருட்டு முடி தான். ஒருவேளை நம்ம ஐயா சாமியா இருக்குமோ? சிச்சி இருக்காது. நம்ம ஐயா சாமியா டெல்லியில திருட மாதிரி தெரிய போறாப்புல. பட் இருந்தாலும் இந்த எல்லா அம்சமும் அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்கு. பார்த்துடாம இங்க வா, இங்க வா, ஏய் ஏ நம்ம ஐயா சாமியா இல்லப்பா. ஆமா, நீங்க தான் தன்மான சிங்கமாச்சு, என்ன டெல்லி பக்கம் இப்படி திரிஞ்சிட்டு இருக்க திருட மாதிரி?
அதெல்லாம் எல்லாம் வீரமா பேசிட்டு வந்துட்டேன்.
நான் நீ என்ன பேசுனேன்னு கேட்கல, ஏன் இப்படி திரியிறேன்னு கேட்டேன். உள்ள சரியான அடியோ அது அவரா?
அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் கிடையாது.
ஏன் பதற?
நான் வந்தது யாருக்கும் தெரியாது. நான் தலைமறைவா வந்திருக்கேன்.
ஓ ஓ, அது இதை வச்சுதான் அந்த தலைமுறைவா?
ஆமா.
ஐயோ தெரியாம போச்சே. நீ வந்தது உடனே போட்டோ பிடிச்சி லைவ்ல அடிச்சுட்டாங்க, தெரியுமா தெரியாதா? உடனே லைவ்ல அடிச்சுட்டாங்க. நீ ஊருக்கு போறப்ப அதுக்கு ஏதாச்சும் ஒன்று உருட்டிக்கிட்டு தான் போற மாதிரி இருக்கு. ஆமா, எதுக்காக அடிச்சாங்க? எதுக்காக அடிச்ச சொல்ல மாட்டாராமா? பெரிய பெரிய ராசத்தை திரி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டிய. அவர் சொல்ல என்ன நமக்கு தெரியாதா? உள்ள என்ன நடந்துச்சு பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோபி. ஏண்டா கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்றதே கிடையாதாடா? ஒரு மனுஷன் வேர்க்குதுன்னு சொல்லி அப்படியே தொடச்சி மூஞ்சியெல்லாம் வந்து கர்ச்சீப்பில் வச்சிருந்தா அவர் உடனே வந்து அந்த மாதிரி எங்கேயோ அடி வாங்கிட்டு வந்திருக்காப்புல அப்படின்னு வந்து ஊருக்குள்ளே பரப்பி விட்டுருவியலா? ஆனால் அப்படி வேர்த்து விறுவிறுக்கிற அளவுக்கு ஐயா என்ன பண்ணார்? நடவு நட்டாரா? இல்லை வேறு ஏதாச்சும் வந்து மரம் அறுத்தாரா? இல்லை கல் உடைச்சாரா? இல்லை வேர்த்து கொட்டி அப்பாடா அப்படின்னு உட்காந்து, இல்லை ஏதாச்சும் நைட்டு பூரா மேரத்தான் ஓடிட்டு வந்தாரா? எதுக்காகவா இருக்கும்? ஏன்னா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன், ஐயா மூஞ்சியெல்லாம் மறைக்கலை. மூஞ்சியை மறைச்சிட்டு பத்திரிகையிலேருந்து மூஞ்சியை மறைச்சிட்டு போகிறதுக்கு அவர் என்ன ஏதாச்சும் பலான கேஸில் மாட்டினவரா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாதப்பா. அவர் ஒரு புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர், தமிழ்நாட்டோட அடுத்த அந்த இது அவர் தான். அவர் இல்லாமல் இனிமேல் தமிழ்நாடு இந்தியாவே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. எப்படி வந்து அம்மா இந்திய அரசியலில் ஒரு பெரிய அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தாரோ அந்த மாதிரி ஐயா பழனிசாமியும் பிசைய முடியாத ஒரு சக்தியாக இருப்பார் அப்படின்றதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. பட் இருந்தாலும் இத்தனை நாளாக இந்த மாதிரி ஐயா வந்து நடந்துக்கிட்டே இல்லை. எனக்கு உண்மையில ஐயாவை பார்க்குறப்ப அந்த பேசுறதை கேட்குறப்ப பருத்தி வீரரில் குட்டி சாக்கு சொல்லுவான்ல, பா நீ பேசுகிறது சூப்பராக இருக்குப்பா, நீ இந்த மாதிரிலாம் பேசி நான் பார்த்ததே இல்லைப்பா அப்படின்ற மாதிரியே தான் என்னோடய ரியாக்ஷன் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். அதுலேயும் அந்த குரல் அவர் சொன்ன விதம், ஐயோ ஐயோ வள்ளுவனே மயங்கி இருப்பேன். நான் எழுதும் போது கூட அது அவ்வளவு இதுவாக எனக்கு தெரியலப்பா. ஆனால் அவர் பழனிசாமி ஐயா வாயிலேருந்து அந்த குரல் வந்ததுக்கப்புறம் அந்த குரலை எழுதுனதுக்கு நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி வள்ளுவன் வேற லெவலில் செஞ்சிருப்பான்னு வைங்களேன். இப்போ அங்கே ஐயா பழனிசாமி திருதிருப்புன்னு ஓடி போயிட்டு வழக்கம் போல் நட்ட நடு ராத்திரி தான். அப்படி எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உள்ளுக்குள்ளே ஒரு உதறல் ஆரம்பிச்சிருச்சு. எதுக்காக? இவர் செங்கோட்டையன் இருக்கார்ல, ஹரித்துவார் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு யூட்டர்னை போட்டு டெல்லிக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டாப்புல. போன மனுஷன் ஒரு ஆளை மட்டும் பார்த்துருந்தா பரவாயில்ல, இன்னொரு ஆளையும் சேர்த்து பார்த்துட்டு வந்துட்டார். அது உள்துறை அமைச்சரையும் சரி, நிதி அமைச்சரையும் சரி. இவங்க ஐயா என்ன நினச்சாருன்னா, நீ என்னோட ஃப்ரெண்டோட எனிமி, அதனால என் ஃப்ரெண்டை நீ கேவலப்படுத்திட்டதுனால உன்னைய நான் உட்கார வச்செல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி விரட்டி அடிச்சு விட்ருவாங்கன்னு நினச்சாப்புல. ஆனால் அங்கே போய் பார்த்தா, ஐயையோ வாங்க வாங்க வாங்க, நான் உங்களை தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ நீங்கள் செஞ்ச மாதிரி உண்மையில மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, இதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்ன மாதிரி ஆளை கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சு ஆராத்தி எடுத்து ஆறு அமர சிறப்பாக கவனித்து அமிச்சிருக்காங்கன்னு வைங்களேன். செங்கோட்டையன்னு வெளில வரப்ப இப்போ ஐயா பழனிசாமி மோத்த மூடிட்டு வந்தார் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் செங்கோட்டையன் என்ன வரல, நல்லா பார்த்துக்கங்க, பேசு, நான் போனேன் பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டே வந்துட்டாப்புல. அருமையாக இருந்துச்சு. நல்லதைத்தான் நான் பேசியிருக்கேன். சந்திரமுகியில் வர சாமியார் மாதிரியே சொன்னாப்புல, இல்லை இல்லை நான் நல்லது தான் பண்ணியிருக்கேன், அவரோட ரத்தம் அப்படின்ற மாதிரி ஐயா பிடிச்சி செஞ்சு விட்டு வந்துட்டாப்புல. அதுக்காக தான் இடையில ஒரே தான் பயணத்தை ரத்து பண்ணிட்டு ஐயா போயிருக்கார். இப்போ ஐயாவோட ஒரே ஸ்டாண்டு கடைசி வரைக்கும் ஒன்றே ஒன்று தான். அதாவது நான் உனக்கு கீழே எவ்வளவு கீழே வேணாலும் இருக்கிறேன், நீ என்னை இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செஞ்சுக்க, ஆனால் அவங்கள மட்டும் உள்ள விடாது. இதுதான் ஐயா பழனிசாமியோட ஒரே ஸ்டாண்டு. அதிமுகவை காப்பாற்றுற ரகசியம் இதுதான், வேற எதுவும் இல்லை. அவங்கள உள்ள விட்டியெல்லாம் என்னைய போய் அடி அடின்னு அடிப்பாங்கய்யா, எத்தனை வேட்டு தான் வாங்குறது, கொஞ்சம் நஞ்சமாக வம்புழுத்து இருக்க. ஐயா எனக்கு உண்மையிலே புரியலை, எதுக்கு இந்த 6 பேரை கூட்டிகிட்டு போனாருன்னு தெரியல. டெல்லிக்கு போனப்போ எல்லாரும் சேர்ந்து போயிருக்கா, அப்படி போனப்போ அவங்களோடையும் சேர்த்து போயிட்டு அப்படி என்னத்தை பெரிய ரகசியம் நீங்கள் பேச போய், இவங்களுக்கெல்லாம் தெரியாத ரகசியம், இவங்களுக்கு தான் உங்களை பற்றி நல்லா தெரியுமே. ஆக்சுவலி உங்களை ஒத்தையில் விட்டு விட்டு அவங்கெல்லாம் உட்காந்து விடிய விடிய வந்து என்ன நடக்குதோ, புள்ள தனியாக போயிருக்கு இல்லைவா, அந்த நினப்பு வருமா வராதா? மூஞ்சியை பொத்திட்டு வந்திருக்கார். எனக்கு தெரிஞ்சு இவர் நம்ம ஐயா அமித்ஷா குஜராத்தி மொழியிலேயே குத்தி இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் எந்த மொழியில் குத்துனாலும் ஐயாவுக்கு தான் ஒன்று. அந்த புன்னகை எப்பயுமே அப்படியே இருக்கும்னு வைங்கள. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் அடித்து சொன்னதா ஒரு அடிச்சுன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அடிச்சு இல்லை, அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னதா ஒரு கேள்வி. என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் தனியாக நின்னீன்னா சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிருவேன். எலெக்ஷன்லையும் சரி, எலெக்ஷனுக்கு அப்புறமும் சரி, நீ தப்பிக்கிறதுக்கு கட்சி எக்கேடு கட்டு போதோன்னு ஓன் கவலைப்படுறது நீ எனக்கு புரியுது. அதே உன்னோட சூழ்நிலை இருந்தால் நானும் சொல்கிறேன், எப்படியாவது ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஈகோவை கொஞ்சம் தள்ளி வச்சு ஒன்று சேர்ந்துருங்க. இது அமித்ஷா ஐயாவுடைய ஒரே ஸ்டாண்ட் பாயிண்ட். வெறும் அமித்ஷா ஐயா மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்க பலருக்குமே அந்த நினப்பு எல்லாருக்குமே இருக்குது. இடையில வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி உட்கார்ந்து இருக்கிறது அவர் தான். ஆனால் இப்போ கேட்குறாங்க, ஏப்பா தன்மான சிங்கம் இங்கே இருக்கிறப்ப நான் சொல்கிறத கேட்டு தான் எல்லாரும் இது வரைக்கும் எந்த தலைவராவது வந்திருக்காராங்க கூட்டணி கட்சி பேச போகிற கண்டிப்பாக முடியும். அவ்வளோ தூரம் கண்ணில் ஏதாச்சும் பொங்கி உள்ள இல்லை வெளியில் வந்ததுக்கப்புறமும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கா என்ன? இல்லை இங்கே பாருங்கள், அடுத்த தடவைலாம் பண்ணுறப்ப வெளிக்காயம் தெரியாமல் பார்த்துங்க. இப்படி பாவம் மோசம் அவர் என்ன சொல்லி இப்போ சமாளிப்பார், அதுவும் எல்லாத்தையும் அந்த. ஆனால் ஒரே ஒரு அட்வான்டேஜ், வீங்கி இருக்கா வீங்கலையானே தெரியாது. அந்த அளவுக்கு ஐயாவுடைய நேச்சுரலி கிஃப்டட் ஐயா அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காப்புல. ஸோ எப்படி உள்ளே போனாரோ அவசர அவசரமாக போயிட்டு மறுபடியும் வந்துட்டார். அடுத்தடுத்து போவாங்க. ஏன்னா ஒன்று சேர்ந்து எல்லாத்தையும் நாம் வந்து செஞ்சு முடிச்சிடலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்னு ஐயா நினச்சிக்கிட்டு இருக்கார். அதாவது தனியாக AIADMK பாசக ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கண்டிப்பாக வேறு லெவலில் வந்து ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் எடப்பாடியார். ஆனால் ஐயாவை தவிர வேறு யாருக்குமே அந்த நம்பிக்கை அங்கனுக்குள்ளே எவனுக்குமே கிடையாது. எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. நம்பி பிரயோசனமே இல்லை. என்ன நீ பண்ணியனாலும் நம்மளால் எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது ஒன்றா சேர்ந்து வெளியில் விரட்டி விட்ட பற்றியா அவங்களெல்லாம் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சால் மேபி ஒரு காம்படிஷன் கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்க ஜாலியாக போவாங்க, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வாங்க கஷ்டம்லாம் பட வேண்டாம். அந்த அளவுக்கு ஒரு எல்லாருக்குமே உள்ளுக்குள்ளே உறுத்துது. ஸோ இதைத்தான் உட்காந்து பேசிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒட்டு மொத்தமாக கட்சியை பாசாகிட்ட அடமானம் வச்சு அதுக்கப்புறம் வந்து பேருக்கு நான் தலைவராக இருந்துக்கிறேன், ஊருக்கு நான் தலைவராக இருந்துக்கிறேன், பேருக்கும் ஊருக்கும். பட் ஒரிஜினல் அதிகாரம் இல்லை. அந்த படையப்பா படத்தில் வர்ற மாதிரி தான் மாப்பிள்ளை இவர் தான், சட்டை இவரது இல்லைன்ற மாதிரி தலைவர் இவர் தான், ஆனால் இவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு தான் போகும். என்ன பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். நன்றி.